எல்லாருமே அமைதியாவே இருக்காங்களேப்பா. இல்ல இந்த பாடல் தெரியலையா, இல்ல நான் தெரியலையா, இல்ல கை தட்டலாம்ல, நல்லா இருக்கு தம்பி அப்படின்னு சொல்லி நல்லா இருக்கா? சரி, சந்தோஷம். இருந்தாலும் இந்த இடம் சிறப்பான இடம். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வருவது போவது இரண்டு, வந்தால் போகாதது இரண்டு, போனால் வராதது இரண்டு, தானாக வருவது இரண்டு, தவிர்க்க முடியாத இரண்டு, நம்மால் பிரிக்க முடியாத இரண்டு, நம்முடன் வருவது இரண்டு, அழிவை தருவது இரண்டு, எல்லோருக்கும் சமமானது இரண்டுங்கிறாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் வாழக்கூடாதுன்னு நான் சொல்லல. ஐயா மறைந்த மாமேதை திருமுருக கிருபானந்த வாரியார் சொல்றார். என்னன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ரெண்டுக்குள்ளே அடக்கம்ங்கிறார். இன்னொருத்தர் சொல்றாரு, ஆடி இடங்கு வாழ்க்கையடா 6 அடி நிலைமை சொந்தம்டான்னு ஒருத்தர் சொல்றார். இன்னொருத்தர் 8 அடி நிலை சொந்தம்ங்கிறார். இப்போ உள்ள காலம் என்ன தெரியுமா? கொண்டு கொடுத்தோம்னா திருப்பி ஒரு கைப்பிடி தான் வருது. அதானே உண்மை. இதுக்குள்ளதான் நம்ம வாழ்றோம். ஆனா ஐயா திருமுருக கிருபானந்த வாரியார் சொல்றாரு, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வெறும் ரெண்டுக்குள்ளே அடக்கம்ங்கிறார். என்ன தெரியுமா? வருவது போவது இரண்டு அப்படின்னா இன்பம் துன்பம். மனிதனுடைய வாழ்க்கை இருக்க இதுல இன்பமும் துன்பமும் கலந்தத வாழ்க்கையா. ஒரே இன்பமாவே இருந்தாலும் அந்த வாழ்க்கை நல்லா இருக்காது, ஒரே துன்பமாவே இருந்தாலும் நல்லா இருக்குமா? என்னடா வாழ்க்கைன்னு போயிடும். அப்ப வருவது போவதும் இன்பமும் துன்பமும். வந்தால் போகாதது இரண்டுங்கிறார். என்ன தெரியுமா? வந்தா போகாதது ரெண்டு, புகழ் பழி. ஒருத்தர் மேல புகழ் வந்தாலும் போகாது, பழி சொல் வந்தாலும் போகாதாம். அதே மாதிரி போனால் வராதது இரண்டுங்கிறார். போனா வராதது ரெண்டு ரெண்டு தான். என்ன தெரியுமா? மானமும் உயிரும். மானம் போனா வருமா? உயிர் போனா வராது. அப்ப போனால் வராதது மானமும் உயிரும். தானாக வருவது இரண்டுங்கிறார். இளமையும் மூப்பும். இளமையா இருக்க முடியுமா? மூப்பு வந்து ஆகும். தானாக வருவது இளமையும் மூப்பும். தவிர்க்க முடியாதது இரண்டு, பசியும் தாகமும். நம்மால் பிரிக்க முடியாதது பந்தமும் பாசமும். நம்முடன் வருவது இரண்டுங்கிறார். ஐயா ஐயோ, நம்ம கூட வர்றது ரெண்டே ரெண்டு தானா? என்ன தெரியுமா? நம்ம செய்யக்கூடிய பாவமும் புண்ணியமும். அதாவது எவ்வளவு பாவம் செஞ்சாலும் அந்த பாவம் நம்ம கூட தான் வருமா, எவ்வளவு புண்ணியம் செய்யறோமோ அந்த புண்ணியம் நம்ம கூட தான் வருமா. அதாவது உதாரணத்துக்கு இந்த ஊர்ல ஒருத்தர் இறந்து போயிடுறாரு. எப்பா யாருப்பா இறந்தது? இன்னாருமே இன்னார் இறந்துட்டாரு. ஆஹா, இவரெல்லாம் ஒரு ஒரு 10 வருஷம் இருந்திருந்தா இதே மாதிரி பக்கத்துல இன்னொரு கோயிலை கட்டிட்டு பாரியா, அதுக்குள்ளேயுமா இறந்து போறாருன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இன்னொருத்தர் இறந்து போயிடுறாரு. யாருப்பா இருந்தது? இன்னாருமே இன்னாரு. இவெல்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தா அந்த ஊராவது நல்லா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லுவோம். உண்மை தானே?
என்ன காரணம்? நம்ம கூட வர்றது நம்ம செய்யக்கூடிய பாவமும் புண்ணியமும் தானே. அது மாதிரி அழிவை தருவது இரண்டுங்கிறார். ஒரு மனுஷன் அழிகிறானே, இதுக்கு அடிப்படை காரணமே ரெண்டு ரெண்டு தானா.
என்னங்க?
பொறாமை, கோபம். அடுத்தவனை பார்த்து பொறாமைப்பட்டாலும் அழிஞ்சு போயிடுவான். அளவுக்கு அதிகமா கோபப்பட்டாலும் அழிஞ்சு போயிடுவான். கோவப்படக்கூடாது. கோவப்படாது. அதாவது இருக்கக்கூடிய 84 லட்சம் ஜீவராசிகளுக்கும் கோபம்னு ஒண்ணு இருக்கு. நல்ல பாம்பு இருக்கே, பாம்பு இருக்குல்ல, நல்ல பாம்பு கடிக்காது. பார்த்துருக்கீங்களா? அதாவது அதை தொட்டோம்னாக்கா நம்மளை கடிக்கும். அது நம்மளை கடிக்கும்னு கடிக்கிறது இல்லை, தன்னுடைய உயிரை காப்பாற்றி இருக்கிறதுக்காக கடிக்கும். அதுல இன்னொன்று தெரியுமா, பாம்பு கடிக்கிறதுலே 3 வகை இருக்கு. நேர கடிச்சா சாவு இல்லை, சும்மா அப்படி படுத்து கிடைக்கல அப்படியே கடிச்சாலும் சாவு இல்லை. பாம்பு இப்படி சாய்ச்சி போட்டா தான் சாவு. ஆமா, நல்ல பாம்பு சும்மா கடிச்சாலும் சாவு இல்லை, சும்மா படுத்து கிடைக்கல கடிச்சுட்டாங்க செத்து போயிரும் சொல்லுவாங்களே, கிடையாது. அது மாதிரி நேருக்கு நேரா அப்படி கொத்துனா சாவு கிடையாது. பாம்பு சாய்ச்சி கடிக்க கொத்தணும். அப்ப அந்த நல்ல பாம்புக்கு இவ்வளவு சிறப்பு இருக்குல்ல. அது மாதிரி கோவப்படாமல் இருந்தால் நல்லா சிறப்பாக வாழலாம் அப்படின்னு சொல்றாரு. அது மாதிரி எல்லோருக்கும் சமமானது இரண்டுங்கிறாரு. ஏதாவது புரியுதா? எல்லாருக்கும் சமமானது ரெண்டு ரெண்டு தான், பிறப்பு இறப்பு. இந்த நாள் அதுதான் பசி தாகம்னு சொல்லிட்டேனே. எல்லாருக்கும் சமமானது பிறப்பு இறப்பு. இந்த நாள், இந்த கிழமை, இந்த தேதியில தான் ஒரு பிள்ளை பிறக்க போதுன்னு கூட தெரிஞ்சிருது. இப்ப அந்த காலத்துல தெரியாது. மழை பெறும் மகை பெறும் மகாதேவனுக்கே தெரியாதான். இப்பதான் மழை வரப்போன்னு தெரியுமா இருக்காது? இந்த நேரத்துல ஒருத்தர் குழந்தை பிறக்க தெரியுமா? தெரியாது. ஆனா அந்த காலத்துல அப்படித்தான் இருந்தாங்களாம். இப்ப அதை கூட இந்த நாள், இந்த தேதி, இந்த நட்சத்திரத்துல குழந்தை பிறந்தா நல்லது அப்படின்னா அதை ஆபரேஷன் பண்ணி கூட எடுத்துடுறாங்க. ஆனால் இந்த நாள், இந்த கிழமை, இந்த தேதியில தான் ஒருத்தர் இறக்க போறான்னு யாருக்கா தெரியுமா? சொல்லுங்க யாராவது. இப்ப நான் ஐயா நாளைக்கு காலையில இன்னைக்கு இரவு 12 1 மணிக்கு நான் இறந்து வருவேன் அப்படின்னா நான் இங்க வருவேனா? இல்ல இந்த பெட்டிக்காரர் தான் இங்க வருவாரா? இந்த மிருதக்காரர் தான் இங்க வருவாரா? ஆமா, இல்ல இல்ல இந்த நம்ம வெங்கடேஷ் தான் இங்க இருந்து வண்டி எடுத்துட்டு வருவாரா? கூட்டிக்கிட்டு. அதனாலதான் இறைவன் ரகசியமாக கோட்டையை கட்டி கொடியை நாட்டினாலும் அதைத்தான் இறைவன் ரகசியமாக வைத்தான் இந்த பிறப்பையும் இருப்பையும் மட்டும். அதுதான் நம்ம சிவ ரகசியம்னு சொல்றோம். இப்படியெல்லாம் காரணம் உண்டு. அதனாலே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வெறும் 2 புள்ளி அடக்கம்னு ஐயா சொல்றாரு. அதுபோல அதாவது ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளைப்படி ஒரு மனிதனும் வாழ்ந்தால் நாமளும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று கூறி அதனாலே ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு, சேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கும் தெய்வத்தின் கட்டளை ஆறு, தெய்வத்தின் கட்டளை ஆறு, ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு, ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு, சேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கும் தெய்வத்தின் கட்டளை ஆறு, தெய்வத்தின் யாரு? ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை யாரு? ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார், உள்ளத்தில் உள்ளது அமைதி. துன்பத்தில் இன்பம் இன்பத்தில் துன்பம் இறைவன் வகுத்த நியதி. ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார், உள்ளத்தில் உள்ளது அமைதி. துன்பத்தில் இன்பம் இன்பத்தில் துன்பம் இறைவன் வகுத்த நியதி. இதில் சொல்லுக்கு செய்கை பொன்னாகும், வரும் துன்பத்தில் இன்பமும் பட்டாகும்.
சொல்லுக்கு செய்கை பொன்னாகும், வரும் இன்பத்தில் துன்பமும் பட்டாகும்.
இந்த இரண்டு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும், எல்லா நன்மையும் உண்டாகும். ஆறு மனமே ஆறு,
அந்த ஆண்டவன் கட்டளையார்.
ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். இதில் உள்ளம் என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும்.
இதில் உள்ளம் என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும்.
இந்த நான்கு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும், எல்லா நன்மையும் உண்டாகும். ஆறு மனமே ஆறு,
அந்த ஆண்டவன் கட்டளையாறு.
ஆசை கோபம் களவு கொள்பவன் பேச தீர்ந்த மிருகம். அன்பு நன்றி கருணை கொள்பவன் மனித வடிவில் தெய்வம். ஆசை கோபம் களவு கொள்பவன் பேச தீர்ந்த மிருகம். அன்பு நன்றி கருணை கொள்பவன் மனித வடிவில் தெய்வம். இதில் மிருகம் என்பது கள்ளமனம், உயர் தெய்வம் என்பது பிள்ளை குணம்.
இதில் மிருகம் என்பது கள்ளை மனம், உயர் தெய்வம் என்பது பிள்ளை மனம்.
இந்த ஆறு கட்டளை அறிந்த மனது ஆண்டவன் வாழும் பிள்ளை மனம், ஆண்டவன் வாழும் பிள்ளை மனம். ஆறு மனமே
யாரு அந்த ஆண்டவன் கட்டளை யாரு?
தெய்வத்தின் கட்டளை யாரு? தெய்வத்தின் கட்டளை யாரு? ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை யாரு? நீங்க பணமெல்லாம் கொடுக்கறதெல்லாம் பெருசு இல்லை, இந்த கைதட்டுறதே போதும். இருந்தாலும் ஆக இப்படி இப்படி உள்ள மக்களை எல்லாம்.